நமஸ்தே. இப்போ சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் பார்த்தீங்கன்னா யஹ் வஹு வந்தால் எப்படி முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். யஹ்னா இவன், யஹ் ப்ளஸ் நே இஸ்னே, ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். இஸ்னேனாலும் இவன் தான், யஹ்னாலும் இவன் தான். அதே மாதிரி வஹு வந்தால் வஹு ப்ளஸ் நே உஸ்னே, அதாவது வஹுனாலும் அவன் தான், உஸ்னேனாலும் அவன் தான். வாங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வர்றேன். யஹ் ஆயா இவன் வந்தான். யஹ் உச்சலா இவன் துள்ளினான். யஹ் உட்டா இவன் எழுந்தான். இஸ்னே உட்டாயா இவன் தூக்கினான். யஹ் உடா இவன் பறந்தான். யஹ் உத்தரா இவன் இறங்கினான். இஸ்னே உத்தாரா இவன் இறக்கினான். நமஸ்தே. Simple past tense. இஸ்னே உத்தாரா இவன் இறக்கினான். இஸ்னே ஓடா இவன் போர்த்தினான். இஸ்னே கமாயா இவன் சம்பாதித்தான். இஸ்னே கியா இவன் செய்தான். கர்த்தாவோட பாஸ்ட் டென்ஸு கியா. இஸ்னே கஹா இவன் சொன்னான். இஸ்னே காட்டா இவன் வெட்டினான். இப்போ படித்த சென்டென்ஸ்லாம் வந்து இப்போ இந்த மாதிரி பதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கேள்வி கேட்டால் மற்றவங்களுக்கு பதில் சொல்ல முடியும். என்ன சம்பாதித்த, நீ என்ன செஞ்ச, நீ என்ன சொன்ன, எதை வெட்டினாய், இந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்கலாம். அந்த மாதிரி டைமில் தான் நம்ம வந்து நே யூஸ் பண்ணுறோம். யஹ் காம்பா இவன் நடுங்கினான். ய கூதா இவன் குதித்தான். இஸ்னே கரீதா இவன் வாங்கினான். என்ன வாங்கினான்? புத்தகம் வாங்கினான். இஸ்னே காயா இவன் சாப்பிட்டான். இஸ்னே கிஜாயா இவன் பரிகசித்தான். இஸ்னே கீஞ்சா இவன் இழுத்தான். இஸ்னே கோயா இவன் தொலைத்தான். இஸ்னே கோலா இவன் திறந்தான். இஸ்னே காயா இவன் பாடினான். இஸ்னே கினா இவன் எண்ணினான். அதாவது கவுண்ட் பண்ணுறதுன்னு அர்த்தம். யஹ் கிரா இவன் விழுந்தான். ய கப்ராயா இவன் பயப்பட்டான். ய கூமா இவன் சுற்றினான். இஸ்னே சக்கா இவன் சுவைத்தான். யஹ் சடா இவன் ஏறினான். இஸ்னே சபாயா இவன் மென்றான். யஹ் சம்கா இவன் பிரகாசித்தான்.
யஹ் சலா இவன் நடந்தான். இஸ்னே சாஹா இவன் விரும்பினான். இஸ்னே சுராயா இவன் திருடினான். இஸ்னே சாப்பா இவன் அச்சிட்டான். இஸ்னே சீனா இவன் பிடுங்கினான். இஸ்னே சுடாயா இவன் விடுவித்தான். இஸ்னே சுவா இவன் தீண்டினான். இஸ்னே சோடா இவன் விட்டான், அதாவது விட்டு விட்டான். ய கயா இவன் சென்றான். இஸ்னே ஜாஞ்சா இவன் பரிசோதித்தான். ய ஜாகா இவன் விழித்தான். இஸ்னே ஜானா இவன் அறிந்தான், அது அறிந்து கொண்டான், அந்த அர்த்தத்தில் எடுத்துக்கோங்க. இஸ்னே ஜீத்தா இவன் வென்றான். ய டஹ்ரா இவன் தங்கினான். ய டூபா இவன் மூழ்கி. இஸ்னே டக்கா இவன் மூடினான். இஸ்னே டூண்டா இவன் தேடினான். யஹ் தைரா இவன் நீந்தினான். இஸ்னே தோடா இவன் உடைத்தான். இஸ்னே தோலா இவன் நிறுத்தான். இஸ்னே தேக்கா இவன் பார்த்தான். இஸ்னே தியா இவன் கொடுத்தான். ய தௌடா இவன் ஓடினான். இஸ்னே தோயா இவன் துவைத்தான், கழுவினான், எது வேணால் எடுத்துக்கோங்க. ய நஹாயா இவன் குளித்தான். ய நிக்லா இவன் புறப்பட்டான். இஸ்னே பக்குடா இவன் பிடித்தான். இஸ்னே பக்காயா இவன் சமைத்தான். இஸ்னே படா இவன் படித்தான். கியா படா? ஹிந்தி படா. ஆன்சர் சொல்ல முடியுது இல்லையா? இஸ்னே பஹ்சானா இவன் கண்டுகொண்டு. வணக்கம். இப்போ நிறையா பேர்த்துக்கு வந்து கண்டிப்பாக ஹிந்தி தெரிஞ்சுக்கணும், ஹிந்தியில் பேசணும், ஹிந்தி படம் பார்க்கணும், அதாவது நமக்கு வந்து ஒருத்தருங்க கூட கான்வர்சேஷன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். அவங்க வந்து நம்மளை கேள்வி கேட்டால் நம்மளால் ரிப்ளை கொடுக்க முடியணும். அவங்க சொல்கிறது புரியுது, பட் I Khan reply, அதாவது என்னால் ரிப்ளை பண்ண முடியலன்னு சொல்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நான் இப்போ எழுதியிருக்கிறேன் பாருங்கள் புக்கு, தும் கஹாங்சே ஆத்தே ஹோ, அது ஹிந்தி லெட்ரு, அதுக்கு மேலே வந்து அந்த தூ போட்டு இம் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் ஹிந்தி லெட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கா அப்படின்னு எடுத்தால் அதை நாலாக பிரிச்சுருவோம். அதேமாதிரி டா போட்டால் நாலாக ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும். அப்போது நீங்கள் வந்து இட்லியை தட்டில் வச்சுட்டு மை இட்லி காத்தா ஹூம்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, நீ இட்லியை பாடுறேன்னு அர்த்தமாயிரு. இட்லி காத்தா ஹூம் இதுதான் சொல்லணும். ஸோ முதல்ல லெட்ரு படிங்க, நல்லா உச்சரிப்பு படிங்க, டைம் எடுத்துக்கோங்க, 2 மாதம் எடுத்துக்கோங்க அந்த லெட்ரு. வணக்கம். இப்போ நிறையா பேர்த்துக்கு வந்து கண்டிப்பாக ஹிந்தி தெரிஞ்சுக்கணும், ஹிந்தியில் பேசணும், ஹிந்தி படம் பார்க்கணும், அதாவது நமக்கு வந்து ஒருத்தருங்க கூட கான்வர்சேஷன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். அவங்க வந்து நம்மளை கேள்வி கேட்டால் நம்மளால் ரிப்ளை கொடுக்க முடியணும். அவங்க சொல்கிறது புரியுது, பட் I Khan reply, அதாவது என்னால் ரிப்ளை பண்ண முடியலன்னு சொல்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நான் இப்போ எழுதியிருக்கிறேன் பாருங்கள் புக்கு, தும் கஹாங்சே ஆத்தே ஹோ, அது ஹிந்தி லெட்ரு, அதுக்கு மேலே வந்து அந்த தூ போட்டு இம் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் ஹிந்தி லெட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கா அப்படின்னு எடுத்தால் அதை நாலாக பிரிச்சுருவோம். அதேமாதிரி டா போட்டால் நாலாக ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும். அப்போது நீங்கள் வந்து இட்லியை தட்டில் வச்சுட்டு மை இட்லி காத்தா ஹூம்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, நீ இட்லியை பாடுறேன்னு அர்த்தமாயிரு. இட்லி காத்தா ஹூம் இதுதான் சொல்லணும். ஸோ முதல்ல லெட்ரு படிங்க, நல்லா உச்சரிப்பு படிங்க, டைம் எடுத்துக்கோங்க, 2 மாதம் எடுத்துக்கோங்க அந்த லெட்ரு. அதாவது இவ்வளோ நேரம் நான் வந்து யஹ் வந்தால் எப்படி நம்ம வந்து பாஸ்ட் டென்ஸில் யூஸ் பண்ணுறோன்னு சொன்னேன். அதே மாதிரி வஹ் வந்தால் எப்படி நம்ம வந்து பேசணும் அப்படின்னா, வஹ்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவன், அவள், அது, அந்த அப்படின்னு அர்த்தம். வஹோட நே சேரும்போது உஸ்னே, வஹ் ப்ளஸ் நே உஸ்னே அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ கண்டினியூ பண்ணுறேன். உஸ்னே பஹ்னா அவன் உடுத்தினான். உஸ்னே பாயா அவன் பெற்றான். உஸ்னே பாலா அவன் வளர்த்தான். உஸ்னே பீட்டா அவன் அடித்தான். உஸ்னே பியா அவன் குடித்தான். உஸ்னே பீசா அவன் அரைத்தான். உஸ்னே புகாரா அவன் அழைத்தான். உஸ்னே ஃபேங்கா அவன் எரிந்தான், அதாவது வீசி எறிகிறதுன்னு அர்த்தம். வஹ் பச்சா அவன் தப்பித்தான். வஹ் பச்சாயா அவன் உஸ்னே பச்சாயா அவன் காப்பாற்றினான். உஸ்னே பத்தாயா அவன் சொன்னான். உஸ்னே பனாயா அவன் உருவாக்கினான், உண்டாக்கினான், எது வேணால் எடுத்துக்கலாம். உஸ்னே பேச்சா அவன் விற்றான். வ போலா அவன் பேசினான். வ பாகா அவன் ஓடினான். உஸ்னே பேஜா அவன் அனுப்பினான். என்ன அனுப்பினான்? புத்தகம் அனுப்பினான். புரிஞ்சுட்டு படிங்க. வஹ் மரா அவன் இறந்தான். உஸ்னே மாங்கா அவன் கேட்டான், அதான் டிமாண்ட் பண்ணுறதுன்னு அர்த்தம். உஸ்னே மானா அவன் ஒத்துக்கொண்டான். வஹ் மிலா அவன் சந்தித்தான். உஸ்னே ரக்கா அவன் வைத்தான். வஹ் ரஹா அவன் இருந்தான், வசித்தான், எது வேணால் எடுத்துக்கலாம். உஸ்னே ரோக்கா அவன் தடுத்தான்.
வஹ் லௌட்டா அவன் திரும்பினான். உஸ்னே சஜாயா அவன் அலங்கரித்தான். உஸ்னே சம்ஜா அவன் புரிந்து கொண்டான். உஸ்னே சியா அவன் தைத்தான். வஹ் சஹா அவன் பொறுத்து கொண்டான். உஸ்னே சோச்சா அவன் யோசித்தான். வஹ் சோயா அவன் தூங்கினான். உஸ்னே சீக்கா அவன் கற்றான். உஸ்னே சிக்காயா அவன் கற்பித்தான். வஹ் ஹன்சா அவன் சிரித்தான். வஹ் ஹட்டா அவன் அகன்றான். உஸ்னே ஹட்டாயா அவன் அகற்றினான். வஹ் ஹாரா அவன் தோற்றான். உஸ்னே ஹராயா அவன் தோற்கடித்தான்.